காப்பாற்று.
ஐயோ, இந்த அனலிடு இந்த யாகத்தில போய் நாகமாவது மாட்டிக்கொண்டு உயிருக்கு போராடுகிறது. கட்டிய மனைவிதான் என்னால் ஆதரிக்க முடியல. இந்த நாகத்தினுடைய உயிரியாவது ஆதரிப்போம். பாம்புக்கு பால் வார்த்தாலும் பல்லிலே உள்ள விஷம் போகாதுன்னு சொல்லுவாங்களே. உன் உயிரை ஆதரிக்க வந்து என்னை விஷத்தால் தீண்டி என்னை கொத்தி என் திருமேனிலா உன் விஷத்தால் கருமேனி ஆகி போயிட்டு இருக்க. நான் உனக்கு என்ன அடி நான் தீங்கு செய்தேன்?
நலவண்ணா, நான் உன்னை தீண்டி விட்டேன், உன் உடலிலே விஷத்தை பாய்த்து விட்டேன் என்று என் மீது கோபிக்க வேண்டாம். நான் செய்ததெல்லாம் உன்னுடைய நன்மைக்காகவே ஆகும்.
எனக்கு புரியலையம்மா.
நலமண்ணா, நீ இந்த வடிவத்தில் நீ எங்கே சென்றாலும் யாரிடத்தில் நீ அடைக்கலமாக இருந்து உயிர் வாழ முடியாது. யாரும் நல சக்கரவர்த்தி என்று தெரிந்தால் உனக்கு யாரும் வேலை கொடுக்க மாட்டாங்க. அதனால உன்னுடைய உடலிலே என்னுடைய விஷத்தை பாய்த்திருக்கிறேன். உன் உடலெல்லாம் கருமேனியாக ஆகப் போகிறது. இந்த கருமேனியுடைய வடிவத்தில் நீ சென்றாயானால், அதாவது அயோத்தியாபுரம் நாட்டு ஆண்டு வரக்கூடிய ருதுவர்ண இடத்தில் நீ அடைக்கலமாக போனால் நீ காலமா, அதாவது காலமும் நேரமும் கூடி வரும் வரைக்கும் நீ அங்க அடைக்கலமாக வாழலாம். நல்ல நல்ல நேரம் கூடி வந்த பின்னால் நீ என்னை தேடி வந்தாயானால் அந்த விஷத்தை எல்லாம் நான் எடுத்து விடுகிறேன். அது வரைக்கும் நீ அங்கே சென்று உயிர் வாழ்ந்து வா போ.
இவ்வளவோ சரி போனது பின்னாடி கூட என் தர்மமாவது நிலைச்சிருந்தது. எனக்கு அதுவே போதும் சாமி. இந்த கொடிய நாகத்தினுடைய சர்ப்பத்துடைய விஷத்தால் என் மேனி எல்லாத்து கருமேனியாக போகிறது. அயோத்தி மாநகரமானார் இதுவரை மன்னோட அடையாளம் இருந்தா காலம் நேரம் கைக்கூடி வருமா? அயோத்தி மாநகரம் போறேன்.
ரிகுபர்ண கீதா கேளுங்கள் சபையர்களே.
இது இந்த மன்னர் ராஜ்யசபை நாடினேன். டேய்,
தண்டமடா தண்டமடா போச்சுடா, ஒரு சம்பளமே போச்சுடா. இந்த வயசுக்கு ஒரு சம்பளம்டா.
என்னுடைய பேர் என்ன தெரியுமா?
நீங்க யாருங்க?
அயோத்திபுரி ஆண்டு வரக்கூடிய நான் தான் ரிதுவர்ணன்.
ஐயோகிபுரி ஆண்டு வரக்கூடிய
நாடாளும் அரசன்.
ரிகுபர்ணன் யாரோ வந்துக்கிறாங்களே.
ஆ,
நீங்கள் தான் அயோத்தியாபுரி மன்னர் ரிதுபர்ணன் என்பவரோ?
ஆமா, நானே தான்.
அடியின் வணக்கம்.
ஆகட்டும், யாரா இருந்தாலும் வந்தவருக்கு அடைக்கலம் கொடுப்பது என் கடமை.
நான் நிமிர்தேச ஆட்சி புரிந்து வந்த நலமகாராஜனுடைய தேர்ப்பாகன். காலத்தின் விதிவசத்தால் அந்த மாமன்னன் எங்கேயோ நாட்டை எல்லாம் இழந்து விட்டு போய்விட்டார்.
சரி,
அவருக்கு நான் பாகனா இருந்து வாழ்ந்த எனக்கு யாருமே எனக்கு வாழ வழி கொடுக்கல.
அப்படியா?
அயோத்தி மாநகரத்திலே தேர்ப்பாகனுக்கு ஏதோ வேலை இருக்கதா சொன்னாங்க.
ஆமா, எனக்கு ரதம் செலுத்த யாருமே கிடையாது. உனக்கு ஓட்ட தெரியுமா?
நான் அது ஓட்டுவேன் சாமி.
உன்னை பார்த்தா ஓட்டுற மாதிரி தெரியலையே.
என்னை பரிசோதித்து பாருங்களேன்.
அப்படியா? சைலண்ட், பொறுமை. அப்படியா? ஓட்ட தெரியுமா?
மன்னா,
என்னடா?
அரசருக்கு வணக்கம்.
ஆகட்டும், எங்கிருந்து வருகிறாய்?
ஏங்க நான் லிகிதம் கொண்டு வந்திருக்கிறேங்க.
எங்கிருந்து?
விதர்ப தேசத்திலிருந்து வருகிறேன்.
என்ன விடிய காலத்துல
ஏங்க விதர்ப தேசத்திலிருந்து வருகிறேன்.
எதுக்கு?
தீமராஜன் மகளாகப்பட்ட
நாலு மூலையில மஞ்சள் வச்சிருக்குது.
தீமராஜன் மகளாகப்பட்ட தமயந்திரிக்கு மறு திருமணமா? முன்னதான் திருமணம் செய்ய நினைச்சோம், இப்ப ஏன் திருமணம் செய்ய போறாங்க?
ஆமாடா, மொத மொத பண்ட போய் நான் என்னோட
ஏங்க அதெல்லாம் இருக்கட்டும். என்னப்பா ஆச்சரியமா இருக்குது?
மேலே இருந்த அங்கவஸ்திரம் கீழே விழுந்த உடனே நில்லுன்னு நீங்க சொல்வதற்குள் ஒரு யோசனைக்காத வழி தூரம் வந்து ஓங்கி வளர்ந்த தாண்டி மரத்தினுடைய அடியில நிறுத்திருக்கேன்.
ஆமா, இவ்வளவு வேகமா ஓட்டுறிய ரதம், இதுக்கு முன்னாடி எங்க இருந்தா யாருகிட்ட ஓட்டுன?
நான் அதை ஓட்டிய மகிமையை நான் சொல்றதா இருந்தா எனக்கு நீங்க பிரதி வேற என்ன செய்வீங்க?
அப்படியா? சொல்வதா இருந்தா என்னுடைய கையில இருக்கு பானத்தால் தாண்டிய மரத்துக்கடியில் நிறுத்தி இருக்கிற ஒரே அம்பல அனைத்து இலையிலையுமே துபார விழும்.
ஒரே பணத்திலையா?
ஆமா, அதே போல் மாயாஜாலத்தை உனக்கு கத்து கொடுப்பேன் சொன்னீனா.
எங்க மரத்துக்கு போடுங்க.
இப்ப பாரு, போடுறோம் பாரு. பார்த்தாயா?
ஒரே நிமிஷம் ரதத்தின் மீது அமர்ந்திருங்க. எல்லா இலையிலும் துவாரம் பார்த்துட்டு மறுபடியும் உங்களை விதர்ப கூட்டிட்டு போறேன்.
எண்ணி பார்த்துட்டு சொல்லு. கரெக்டா இருக்கு மாப்பிள்ள நானு.
என்னடா இது, ஒரே பானத்தில் எல்லா இலையிலும் துவாரமா? ஆச்சரியமா இருக்கே.
நலமண்ணா,
நான் நலமன்னன் உங்களுக்கு எப்படி தெரியும்? யார் நீங்க?
நான் யார் என்பதை சொல்றேன். முன்ன என்ன மன்னிச்சுன்னு சொல்லு, அப்புறம் நான் யாருன்னு சொல்றேன்.
ஏப்பா, என்ன மன்னிக்க நான் எத்தனை ஜென்மம் எடுக்கணுமோ? நான் ஏன் உங்களை மன்னிக்கணும்?
சொல்லு, நான் யாருங்கிறத சொல்றேன்.
உங்களை மன்னித்தேன் சாமி. யார் நீங்க?
நான் தான் சனீஸ்வரன்.
சனி பகவானா?
ஆமா நலமண்ணா,
இறைவா, நீங்க ஏன் முன்னாடி
இந்த நிலைமைக்கு ஆளாக்குனதே நான் தான் உன்ன.
புரியலையே, சொல்லுங்க.
ஆமா, உன் மனைவி மீது இந்த ஆசையால நான் திருமணம் செஞ்ச பெண்ண நீ திருமணம் செய்து விட்டார் என்று சொல்லிதான் திருமணத்தை செஞ்சு சுகமா வாழக்கூடாது. உன் நாடு நகரம் நவனத்து ஜீவங்கள் எல்லாம் பிடுங்கி செய்ததே இந்த சனி பகவான் தான். ஆனா கடைசி வரை இதை தான் பிடுங்க முடிஞ்ச தவிர உன் நீதி நேர்மையை என்னால
அப்புறம் பாடுவேன்.
பாட்டா பாடுற இரு பாடுவோம். உன் நீதி நேர்மையை என்னால எடுக்கவே முடியலப்பா. கடைசி வரை நீதி தவறாமையே இருந்துட்ட நீ.
நான் போய் உங்களை மன்னிக்கணுமா?
ஆமா,
என் மனைவி மீது இருந்த காதலின் மோகத்தால் என்னை கட்டவே துணி இல்லாம பெத்த பிள்ளைய பிரிந்தே, கட்டிய மனைவியை பிரிந்தே, நாடு நகர நவநீத போல் ஆளும் பல அத்தோடு போச்சா, மேலே அணிவதற்கு ஆடை இல்லாமல் அரை மனிதனாக வாழ்ந்தேன். உன்னை போய் நான் மன்னிக்கணுமா?
அல்லா இழந்த
படைத்த தெய்வமா இருந்தாலும் குற்றம் செய்தால் ஏன் என்று கேட்பதற்கு மனித ஜென்மத்துக்கு உரிமை இருக்கு. என்ன அந்த நிலைக்கு ஆளாக்கிய நீ உன்னை நான் மன்னிப்பதா இருந்தா எனக்கு நீ மூன்று வரம் தரணும்.
என்ன வரும்?
நில்லுங்க. இந்த நலமகாராஜனுடைய சரித்திரத்தை யார் படித்தாலும் சரிய, என் கதையை யார் காதால் கேட்டாலும் சரிய, அத்தனை பேருடைய வாழ்க்கையை நீ குறுக்கிடக் கூடாது. இது முத வரம்.
ஆகட்டும்.
இரண்டாவது வரம், நீயும் நானும் சந்தித்தது ஏழரை ஆண்டு காலம் கழித்து என்னை விட்டு நீ பிரிஞ்சு போற. நீயும் நானும் பிரிகிற இடம் ஒரு புனித தலமாகணும். இந்த திருநல்ல நாளில் ஒரு குளம் ஒன்று அமைத்து அதுக்கு திருநள்ளாறு என்ற பெயரை சூட்டி நீ இங்கேயே கலியுகம் முடிகிற வரைக்கும் காட்சி அருளணும். இந்த நலமகாராஜன் பேரை சொல்லி யாரெல்லாம் இந்த குளத்திலே நீராடி போகிறார்களோ அத்தனை பேருடைய வாழ்க்கையில் நீ குறுக்கிடக் கூடாது. இரண்டாவது வரம். மூணாவது வரம், என் கட்டிய மனைவிக்கு விடிந்தால் மறுதிருமணம் நடக்கிறது. நான் அயோத்தி மன்னர் இதுவரை மன்னனுக்கு தேர் பார்க்கலா போயிட்டு இருக்கிறேன். என் மனைவி நானே அடையணும், என் இழந்த நாடெல்லாம் என் கைக்கு வரணும். இதை மூன்றையும் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நான் உன்னை மன்னிக்கிறேன்.
அப்படியே ஆகட்டும். இழந்த நாட்டை மறுபடியும் நீயே.
இவர்தான் பகடையில நாடு நகரம் பறித்தானா?
என்னை உற்று நோக்கி பாரு, யாருன்னு தெரியும். இந்த நிலதேசத்தை இழந்து போனனே நலமகாராஜன்.
பழையாளு
எல்லாமே இழந்து போனா என் மனைவி கூட்டிட்டு போனல. இப்ப என் கையில பகடையாடுவதற்கு எதுவுமே இல்லை. என் மனைவியை வைத்து பகடையாடுகிறேன், உண்மையோடு பகடையாடுகிறேன். நான் தோல் நான் தோல்வி அடைகிறேன். ஆனால் என் மனைவியை நீ அடைஞ்சுக்கிற பகடையாடு.
உனக்கு சொந்தம்.
என்னடா வம்பா போச்சு. ஒரு நாட்டுக்கு ரெண்டு நாடு ஆச்சு. இப்ப ஒரு பொண்டாட்டிக்கு ரெண்டு பொண்டாட்டி ஆகுறோம். சரி சரி, எப்படா எப்படா யோகம் வந்து அடிக்குது பாருடா.
முன்ன வாய்தார
டே காலையில
முன்ன வாய்தா ரெண்டு, இப்ப நமக்கு நமக்கு இப்ப பொண்டாட்டி ரெண்டுங்க.
காக்கா
ஆடுங்கடா முன்ன நாய்.
ஏய் எடுத்தாலும் எடுத்தாலும் போடுறா, வரல போடுறா, ஏ போடுறா.
ஆடுங்களா பாக்கலாம். விளையாடுவாரா?
வா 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 வா. ஏய் பணம் ஏத்தி வா வா. ஏய் ஏய் என்னடா ஆச்சு?
தோல்வி அடைந்து விட்டாய் புஷ்கரா.
எப்படா தோட்டம்?
நீ தோல்வி அடை வைத்து விட்டாய் என்பதற்காக வேண்டி உன் மனைவியை நான் கேட்க விரும்பல. நான் அவ்வளவு நம்ம நீதி கெட்டு போகல. என் நாடு எனக்கு இருந்தால் போதும். புஷ்கரா, அந்நிய நாட்டு மீது ஆசை வைத்து இப்படியெல்லாம் ஒரு அரசனுக்கு இடையூறு செய்ய வேண்டாம். இனிமேல் அது சிற்றரசனா போய் உன் நாடே கதி என்று வாழ்ந்துக. இழந்த நாட்டை நான் பெற்றுக்கொண்டு
நலமண்ணா, நீ நினைப்பதை போல் நானும் அவ்வளவு கல் நெஞ்சக்காரன் அல்ல. நானும் உன்னை போல் ஒரு நாடாளக்கூடிய அரசன் தான். எனக்கெல்லாம் இதுக்கெல்லாம் காரணம் அந்த ஆதமத்தை சனி இருக்குது பாரு.
அந்த சனி, அந்த சனி அப்புறம் சனி.
பரவாயில்ல புஷ்கரா, எப்படியோ ஒரு விளையாட்டு தனமா செஞ்சுட்டு நம்மளை விட்டு இன்னைக்கு விலகி போகிறார். இந்த இடத்துல குளத்தை ஒன்று உருவாக்கி இது ஒரு கோயிலா கட்டி இந்த கோயிலுக்கு திருநள்ளாறு என்ற பெயரை சூட்டி இந்த கலியுகம் முடிகிற வரைக்கும் மக்கள் எல்லாம் அங்க வந்து வழிபட்டு போகட்டும். இதுவே அவருக்கு நாம் செய்யும் பிராயச்சித்தமா இருக்கட்டும்.
ஆகட்டும் சுவாமி, அப்படியே
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த நகரம் திருநெல்வேலி திருநள்ளார் திருநள்ளார் பட்டணம் என்று சொல்லப்பட்ட சனி பகவானை தரிசனம் செய்யணும். ஏன்னா நம்ம குடும்பத்துல ஏழரை சனி அரை சனி
அதாவது ஏட்டிலே எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க சனி பகவானுடைய கதைய. அது நலமகாராஜனுடைய வரலாறு படிச்சாலே சனி பகவான் நம்மளை தொட மாட்டாருன்னு சொல்லி எல்லா புண்ணியம் இங்க கிடைக்கும்.
நம்மளை விட்டு போயிடுவார். அல்ல தாய்மார்களும் தொட்டு ஒரு ரூபா ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா குத்தி
எல்லாரும் வந்து தொட்டு கும்பிட்டு காசு இல்லைன்னா பரவாயில்ல, கார்ல இருக்கிற தோரண கூட கழட்டி போட்டு போவாங்க.
தரிசனம் பண்ணுங்க. நம்மளை விட்டு சனி தொலையும்.